ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆண்டவருடைய வார்த்தை அற்புதமான வசனம். இதில் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி, இந்த ஆபத்து காலத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு இருதயம் பெற்றவர்கள் பாக்கியவான்கள் தான். ஏன்னா முதல்ல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பொதுவாகவே எல்லாருடைய மனமும் எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் வருவாங்க. ஆனால் இந்த ஆபத்து என்று சொல்லி வரும் பொழுது அது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் அதற்கு பதில் சொல்றதான், நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் அப்படின்னு. வேதாகமத்தில் அப்படி ஆபத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு விடுதலை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதனையும் ஒரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு முன்னாடி எடுத்து சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதாகமத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாளாகவும் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு மனிதன், ஒரு ராஜாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கோம். அவன் பேர் மனாசே. இந்த மனாசேவை பற்றி என்ன போட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனாசே ராஜாவாக இருப்போது மூணாம் வருஷம் பன்னிரெண்டு வயதாக இருந்து ஐம்பத்தைந்து வருஷம் எருசலேமில் அரசாண்டான். பெரிய லாங் டேஸ், நீண்ட வருடங்கள் அரசாண்டவன் இந்த மனாசே. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து விக்கிரக விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி வா வானத்தின் சேனையை எல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்து, எருசலேமிலே என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்திலே பலிபீடங்களை கட்டி கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களின் வானத்தின் சேனைகளை எல்லாம் பலிபீடங்களை கட்டி கட்ட வான சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டினான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செஞ்ச சில காரியம், அவன் இன்னும் குமாரன் பள்ளத்தாக்கிலே தன் குமாரரை தீ மிதிக்க பண்ணி நாளும் நிமித்தம் பார்த்து பில்லி சூனியங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்பானதை செய்தான் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ இந்த மனாசே தான் இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான வருஷங்கள் அவன் அரசாண்டதை பற்றி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அவன் இஸ்ரவேலில் ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகள் அவன் அரசாண்டிருக்கான். அவன் அரசாளுகிற நாட்களில் அவன் மிகுதியும் ஆண்டவரை கோபம் முடித்து மூற்றினவனாகவே காணப்பட்டான். ஆனாலும் அவனுக்கு ஒரு ஆபத்து வருகிறது. வேதத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசி பார்த்தீங்கன்னா அதில் முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் அங்கே சொல்லப்பட்டிருக்கோம். அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகளை பார்க்கிலும் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழி தப்ப போக பண்ணினான். அப்போ அவ்வளோ மோசமாக நடந்தவன் பத்தாவது வசனத்தில் கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முச்செடிகளில் பிடித்து இரண்டு வெண்கலச் சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இப்படி அவன் நெருக்கப்படுகையில், இப்போ என்னாச்சு, அவன் இருக்கிற வரை நல்லா ஆண்டவருக்கு விரோதமாக இருந்தவன் எல்லாரையும் தடமாற பண்ணனவன் தான். ஆனால் அவனுக்கு பிரச்சனை ஆண்டவர் அனுப்புகிறது பார்க்குறாங்க. அசிரிய ராஜாவை இங்கே அனுப்புகிற சேனாதிபதியும் அவர்கள் மேலே வர பண்ண உடனே வந்து அவனை மனசை பிடிச்சி வெண்கல சங்கிலியால் கட்டி கொண்டு போகிறான். அப்பொழுது இப்படி அவன் நெருக்கப்படுகையில் அப்படின்னு போட்டு பாருங்க பன்னிரெண்டாம் வசனம், இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவனை அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். அப்போ அதுவரை அவன் கர்த்தரே தேவன் என்று அவன் அறியவில்லை. அப்போ அப்போ தான் அறியிறான். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். இவங்க அப்பா எசேக்கியா அருமையாய் அவர் மேடைகளை எல்லாம் அகர்த்து தகர்த்து போட்டு நல்லா நடத்திட்டு வந்தார். ஆனால் இந்த மனாசே மிகுதியும் அவன் பாவம் செய்த ஆண்டவர் கோபம் மூட்டினவன் தான். ஆனால் இப்பொழுது அவனுக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டது. அங்கே அசிரிய ராஜாக்கள் கட்டி கொண்டு போய் அவன் பாபிலோனுக்கு கொண்டு போகும்போது அவன் ஆண்டவரை பார்த்து கெஞ்சினான். அவன் நெருக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி கெஞ்சி தம் பிதாக்களின் தேவனுக்கு முன்ன மிகவும் தன்னை தாழ்த்துக்கிறான். ஆண்டவருக்கு முன்னாடி தாழ்த்துறான் பாருங்க. நெருக்க வரும்போது ஆண்டவர் நோக்கி கூப்பிடுப்பா பழகிட்டோன்னா எப்படிப்பட்ட மனிதனையும் கர்த்தர் கண் நோக்கி பார்ப்பா. ஒன்னே ஒன்று, ஆண்டவருக்கு முன்னாடி மனத்தாழ்மையாக இறங்கி ஆண்டவரே எனக்கு இறங்கும் அப்படின்னு அவருடைய சமூகத்தில் விழுந்துட்டா ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு இறங்குகிறவர். அதனால தான் அவர் பேர் அவர் இரக்கங்களின் பிதா, அவர் இரக்கமுள்ள தெய்வம், அவர் கிருபை என்றும் உள்ளது, கிருபை மாறாதது, அவர் இரக்கங்களுக்கு முடிவில்லை அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் நம்மை விடுவிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். இந்த மனாசேக்கு நெருக்கப்பட்ட நேரத்தில் ஆண்டவரை ரொம்ப கோபம் மூட்டணும் தான். ஆனாலும் கூட அவன் நெருக்கப்படும் போது ஆண்டவரை நோக்கி அவன் கூப்பிட்டான். ஆண்டவரை நோக்கி அவன் தாழ்த்த அவன் த கெஞ்சினான். ஆண்டவருடைய சமூகத்தில் ரொம்ப தாழ்த்திட்டான். தேவ சமூகத்தில் தன்னை மிகவும் தாழ்த்தினான்னு போட்டிருக்கு. அவன் ஆண்டவர்கிட்ட தன்னை தாழ்த்தும் போது ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். அவன் கெஞ்சுதலுக்கு ஆக ஆண்டவர் இறங்கினார். அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர பண்ணினார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு இறங்கினார் பாருங்க. மறுபடியும் அவன் அந்த ராஜ்யத்தில் உட்கார வச்ச உடனே அவன் என்ன பண்றான் பாருங்க. கர்த்தருடைய ஆலயத்திலிருந்த அந்நிய தேவர்களையும் அது ஆலயத்திலிருந்த அந்நிய தேவர்களையும் அந்த விக்கிரகத்தையும் எடுத்து போட்டு கர்த்தருடைய ஆலயம் உள்ள மலையிலும் எருசலேமிலும் தான் கட்டியிருந்த எல்லா பலிபீடங்களையும் அகற்றி பட்டணத்திற்கு புறம்பாக போடுவித்து கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அதன் மேல் சமாதான பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் செலுத்தி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று யூதாவுக்கு கட்டளையிட்டான். கர்த்தருக்கு மகிமை ஆகிலும் அப்ப பாருங்க, இதுல ஒரு அற்புதமான காரியம். ஆண்டவர் அவன் ஆபத்துல அவனை நோக்கி கூப்பிட்ட உடனே ஆண்டவர் அவனுக்கு இறங்கினார் பாருங்க. ஆண்டவர் அவனை விடுவித்தார் பாருங்க. பாபிலோன் கொண்டு போயாச்சு, கொண்டு போனவனை விடுவித்து மறுபடியும் அவன் ராஜ்யத்துக்கு ஆண்டவர் கொண்டு வருகிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான ஆண்டவர். ஒருவேளை நாளில் அறியாமையில பல தடுமாற்றங்கள் தவறுகள் செய்திருந்தாலும் ஆபத்து வேலையில் ஆண்டவர் நோக்கி கூப்பிட சொல்லுகிற ஆண்டவர் இன்றைக்கும் ஆண்டவரே நான் செய்தது தவறுதான், என்ன நான் உமக்கு முன்பாக தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, எனக்கு இறங்கும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் தாழ்த்தி கெஞ்சும் பொழுது கர்த்தர் நமக்கு இறங்குகிற தெய்வமாக இருக்கிறார். நமக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் இறங்கி மறுபடியும் அவனை ராஜ்யத்தில் உட்கார வச்சார். அப்பொழுது அவன் உடனே அவன் செஞ்ச என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சு வச்சிருந்தானோ, என்னென்னலாம் காரியங்களை பலிபீடத்தை கட்டி வச்சது, விக்கிரகங்களை வச்சது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி தூக்கி வெளியே போட்டு எல்லா ஜனங்களுக்கும் ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும்படி அவன் செயல்பட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அதில் தொடர்ந்து நீங்கள் வாட்சி பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அவனை மெய்த்து கொள்ளுகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நாமும் கூட தேவ சமூகத்தில் ஆபத்தில் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவோம், கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நம்மை விடுவிப்பார். அவர் நம்மை விடுவித்து நாம் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக ஆண்டவர் நம்மை மாற்றுவார். மனாசே ஆண்டவரை மகிமைப்படுத்த தொடங்கிவிட்டான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் அவனுடைய ஆபத்து நாளில் அவன் கெஞ்சுதலை கேட்டார். அவன் ஆண்டவருக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தினதை பார்த்தார். ஆண்டவர் அவனை விடுவித்தார். அவன் தேவனை மகிமைப்படுத்தினான். கர்த்தருக்கு மகிமை. இன்றைக்கும் கூட உங்களுடைய நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு இறங்குவார். அவர் உங்களுக்கு இறங்குவார். நீங்கள் அவரை துதிப்பீர்கள். அவர் உங்களை விடுவிப்பார். அவர் உங்களை தப்புவிப்பார். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் உங்களை மாற்றி அமைக்க வல்லவராயிருக்கிறார்.